சின்ன மருமகள் சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் நம்ம சேது ரொம்ப ரொம்ப வருத்தத்தில் இருக்காரு. இந்த விஷயத்தில் நம்மளால் எதுவுமே பண்ண முடியல, அப்பா கிட்ட பேசியும் யூஸ் இல்லாமல் போயிருச்சு அப்படின்னு சொல்லி இன்விடேஷன்லாம் அடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ராசாங்கம் அவங்க கிட்ட டைரெக்டாக கத்தி பேசவும் முடியலை, வேண்டான்னு சொல்லவும் முடியாமல் சும்மா ஒரு வார்த்தை மெத்தனாப்பில் கேட்டுட்டு அமைதியாக போயிடுறாரு. ஆனாலும் அவருக்கு சுத்தமாக இதில் விருப்பம் இல்லை. இந்த பக்கம் நம்ம தாமரை தமிழை வெறுப்பேற்றணும் அப்படிங்கிறதுக்காகவே அவங்களுக்கு சாரீ எடுத்துகிட்டு போய் கொடுத்து எங்கள் கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வந்துடணும் அப்படின்னு வெறுப்பேற்றுறாங்க. நடக்காத கல்யாணத்துக்கு துணியெல்லாம் வாங்கிட்டு வரீங்களே பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு வந்து அவங்க ரொம்ப டீஸ் பண்ணுறாங்க. எந்த நம்பிக்கையில் நீ சொல்கிற அப்படின்னு திரும்பவும் அவங்க கேட்கும்போது நான் சுமங்கலி பூஜை பண்ண போகிறேன், இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லி அவங்க பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்க, யாரை கேட்டு இதெல்லாம் பண்ணுற அப்படின்னு மற்றவங்க எல்லாரும் கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது நம்ம தா தமிழ் சொல்கிறாங்க, நான் யாரை கேட்கணும், பாட்டிக்கிட்ட கேட்டேன், எனக்கு பெர்மிஷன் கிடச்சிருச்சு, நான் பண்ண போகிறேன், இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, என் தாலி பாக்கியம் நிலச்சிருக்கணும், அதுக்காக நான் இந்த பூஜை பண்ணுறேன் போதுமா அப்படின்றாங்க. நீங்கள் உங்கள் உங்கள் சைடில் உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை நீங்கள் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லை, இந்த பக்கம் செல்லப்பாண்டி வந்து போஸ்டர் அடித்து ஓட்டுறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால தான் சாவித்திரி முதற்கொண்டு எல்லாரும் கோவப்படுறாங்க. சாவித்திரி தாமரையை தவிர மற்ற எல்லாருமே இந்த கல்யாணம் நடக்க வேண்டாம், நடந்தால் அவங்க அவங்களோட சைட்லேருந்து நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படி இந்த கல்யாணம் நிற்க போகுது, என்ன காரணத்தினால நிற்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பக்கம் நம்ம தமிழ் வந்து ச சேதுக்கிட்ட நேரடியாக போய் என் புருஷன் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னங்கிறத வெயிட்.